இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தக்காளி ஜாம் தாங்க பண்ணியிருக்கிறோம். வழக்கம் போல செம்ம டேஸ்டா பண்ணி அசத்தி இருக்கங்க.
இந்த தக்காளி ஜாமை நீங்கள் ப்ரெட்டில் சப்பாத்திலலாம் வச்சு கொடுங்க, பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம தக்காளி ஜாம் செய்கிறதுக்கு நல்லா அரை கிலோ தக்காளியை பழமான தக்காளியை எடுத்துருக்கிறேன். காவட்டை எடுக்க வேண்டாம், பழமாக எடுத்துகிட்டு நல்லா 2 தடவை கழுவிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணியெல்லாம் அப்படியே இருந்தால் கூட பரவாயில்ல, இதை நம்ம திருப்பி நம்ம வேக வைக்கத்தான் போகிறோம். இப்போ ஒரு இட்லி சட்டியில் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுருக்கிறேன். இப்போ மேல் தட்டை வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இதில் மேலே அடுக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம தக்காளியெல்லாம் வச்சுக்கிட்டாச்சு. இப்போ இதை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பாத்திரலாம். தக்காளியெல்லாம் நல்லா வெடித்து நல்லா வெந்து வந்திருக்கு. இந்தளவுக்கு வெந்து வந்தால் போதும். இப்போ இந்த தக்காளியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதில் உள்ள தோலெல்லாம் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி தோலெல்லாம் நல்லா எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் வேக வச்சாலே போதும், தோல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக நம்மளுக்கு வந்துடும். இப்போ நான் எல்லா தக்காளியிலையுமே தோல் எடுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த தக்காளியில் உள்ள தண்ணியிலேயே இது நல்லா வலுவலுன்னு அடித்து எடுத்துக்கலாம். தக்காளியை எந்த அளவுக்கு வலுவலுன்னு அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அடித்து எடுத்துக்கலாம். நான் இப்போ எல்லா தக்காளியும் அடித்து எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா வலுவலுன்னு அடித்து எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் ஒரு ஸ்பூனுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா கரைஞ்சி வரட்டும். இதில் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த முந்திரி பருப்பு லைட்டாக செவந்து வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் நம்ம அடித்து வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை கொஞ்சம் மீடியமை விட கொஞ்சம் கூட்டி வச்சுக்கோங்க. கூட்டி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தக்காளியை இப்போ நம்ம மூடி வச்சு வேக விடலாம். இல்லைன்னா நம்ம அடுப்படியெல்லாம் தெரிச்சு வந்துடும். அதனால் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இடையில இடையிலையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு திக்காகி வந்திருக்கு. இன்னும் நல்லா திக்காகி வரணும். பாருங்கள், மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். நல்லா திக்காகி வந்துருச்சு பார்த்தீங்களா? நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இன்றைக்கி அரை கிலோ தக்காளி எடுத்தோம். அதுக்கு 1/4 கிலோ நல்லா ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாங்க. 1 கிலோ தக்காளிக்கு வந்து அரை கிலோ ஒயிட் சுகர் சேர்க்கணும். நம்ம இன்றைக்கி அரை கிலோ எடுத்துருக்குறோம், அதனால் 1/4 கிலோ ஒயிட் சுகர் சேர்த்துருக்குறோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒயிட் சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகி மறுபடியும் தண்ணியாக ஆக ஆரம்பிக்கும். இது மறுபடியும் திக்காகணும். நல்ல ஒரு கலர் கிடைக்குங்க இந்த ஒயிட் சுகர் சேர்த்த உடனே. இங்கே பாருங்கள், அப்படியே ரெட்டிஸாக மாறுது பாருங்கள்.
இப்போ இது கூடவே ஃப்ளேவருக்காண்டி ஒரு 1/4 ஸ்பூனுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு நல்லா திக்காகி வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா தக தக தகன்னு வந்திருக்குது. கொஞ்சம் மூடி வச்சு மூடி வச்சு கலந்து விட்டுக்குங்க. ஏன்னா அடுப்படி ஃபுல்லாக நம்மளுக்கு பாலாயிரும். இப்போ நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா முந்திரி பருப்பு, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. மொதல் ஆரம்பத்தில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா முந்திரி பருப்பெல்லாம் வறுத்துருந்தோம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்குறோம். 2 ஸ்பூன் நெய் இருந்தால் போதுங்க இந்த ஜாமுக்கு. நீங்கள் பிரியப்பட்டால் இன்னும் அதிகமாக சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தக்காளி ஜாமை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே பார்க்கும்போதே நாக்கில் அப்படியே எச்சி ஊறுதுங்க. அப்படியே சாப்பிடணும் போல் தோணுதுங்க. அந்த அளவுக்கு பார்த்த உடனே அவ்வளோ பிடிக்குங்க சின்ன பசங்களுக்கெலாம். இங்கே பாருங்கள், அப்படியே தலை தலை தலைன்னு தேவாமிர்தம் போல் இருக்குங்க. இப்போ நான் இதுக்கு ஒரு ப்ரெட் எடுத்துக்கிறேன். இந்த ப்ரெட்டு மேலே அப்படியே அழகா ஒரு ஸ்பூன் அப்படி அள்ளணும், இப்படி அள்ளணும், அப்படி அள்ளணுங்க. அப்படியே அள்ளி அப்படியே இந்த ப்ரெட்டு மேலே அப்படியே தடவி இங்கே பாருங்கள், வாவ்! அப்படியே இந்த ப்ரெட்டில் எல்லா பக்கமும் படுறாப்புல இந்த ஸ்பூனை வச்சு அப்படியே எல்லா பக்கமும் தடவி விட்டுட்டு நீங்கள் இப்படியே சாப்பிட்டாலும் சரி, இல்லை இதுக்கு மேலே இன்னொரு ப்ரெட்டை அப்படி அழகா அப்படி தூக்கி வச்சு அப்படியே சாப்பிட்டாலும் சரி.
இப்போ நான் இந்த ஜாம் வச்சு பிரெட்டை சாப்பிட்டு பார்க்க போறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். சூப்பரா இருக்குங்க, சூப்பரா இருக்குங்க, செம்ம டேஸ்டா இருக்குது. பச்சை பிள்ளைகளுக்கு இதை நீங்க தடவி கொடுத்தாலும் கூட அவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஜாம் வந்து செம்ம டேஸ்டா சூப்பரா வந்திருக்குங்க. மிஸ் பண்ணாம நீங்களும் இது மாதிரி நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இப்ப லீவு விட்டாச்சு, கடையில போய் நீங்க ஜாம் வாங்குறத விட இந்த மாதிரி தக்காளி விலை வந்து நம்மளுக்கு கம்மியா தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்க ஜாம் பண்ணி கொடுங்க, பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பிரெட்ல மட்டும் இல்லைங்க, சப்பாத்தில கூட நம்ம உள்ள வச்சுட்டு நல்லா ரோல் பண்ணிட்டு அப்படியே சாப்பிடும் போது டேஸ்ட்டும் சூப்பரா இருக்குங்க. இந்த தக்காளி ஜாமை நீங்களும் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ பாக்குறவங்க லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்களா இருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாங்க.